இந்த மாடு எவ்வளோண்ணா? 30ங்களா? பெரிய சந்தைன்னு சொன்னாங்க. இங்கே மாடுங்களே கம்மியாக இருக்குது. எதனால் இப்போ ஒன்றுமே மாடே இல்லை. எத்தனை மாதத்துக்கு குட்டிண்ணா அது? 6 மாதத்துக்கு குட்டிங்களா? எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க?
ஒரு 7000.
ஏழை. அடா அடா. இல்லை. எவ்வளோண்ணா இந்த மாடு? இந்த மாடு எவ்வளோண்ணா? 30ங்களா?
அவரா இது கூட தான் சொல்றாரு அவரு. அதுக்காக அவருக்கும் நாம எதுவும் சொல்லலையே. என்ன முதலாகாது அதுக்காக சொல்ல முதலாகாது. எல்லாத்தையும் பண்ணி பாரு ஓட்டுதான் பாரு என்ன போச்சு.
எவ்வளோண்ணா அந்த கண்ணுக்குட்டி?
25 ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஒன்றா? 1.25ங்களா?
125 சொல்லிச்சு.
எத்தனை மாதத்துதுண்ணா அது?
இது ஒரு 8 மாதம் சொல்லிச்சுண்ணா.
8 மாதம் குட்டிங்களா? ஹெச்எஃப்ங்களா அது?
ஹெச்எஃப்.
எல்லாம் ஒரே ரேட்டு தானுங்களா?
இல்லைண்ணா, இது 25 ரூபா சொல்கிறான்.
சரி,
அது 27 ரூபா சொல்கிறான்.
அது 27ங்களா? இது
இது 28 ரூபா சொல்கிறான்.
28. எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
நான் இன்னும் கேட்கலாம், பார்க்குறாங்கண்ணா.
பார்த்துட்டு தான் இருக்காங்க, இன்னும் கேட்கல. எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க?
நான் இது வந்து 23, 24 ரூபா கொடுத்துருவோண்ணா.
இதுங்களா 23 24ங்களா? ஆ
அதான் முன்ன பண்ண கொடுத்துருவோம்.
சரி. ஊர்ண்ணா நீங்கள்?
பையூர்ண்ணா.
பையூரா? இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் வரும்.
10 கிலோமீட்டருங்களா? பக்கம்தான்.
பக்கம் தான்.
வேறு ஏதாவது சந்தைக்கு போகிறீங்களா?
காரிமங்கலம், குந்தாரப்பள்ளி, உரப்பம்.
காரிமங்கலம். சரிங்கண்ணா. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா சந்தைக்கும் போகிறீங்க.
ஆமாம், லோக்கல் சந்தை தானே.
வியாபாரிங்களா நீங்கள்? இப்போ கண்ணுக்குட்டி தான் வச்சுருக்கீங்க, பெரிய மாடுங்களும் வச்சுருக்கீங்களா?
அண்ணா சைஸ் வரைக்கும் வச்சுருக்கோங்கண்ணா.
சைஸ் வரைக்கும் வச்சுருக்கீங்க. இந்த பண்ணை மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா? இல்லை கர்நாடகா போய் வாங்கிட்டு வரீங்களா?
பண்ண இல்லை, நாங்கள் கர்நாடகாவில் போய் வாங்கிட்டு வரோங்கண்ணா.
கர்நாடகாவில் எங்கண்ணா?
ஆ, சிந்தாமணி.
கர்நாடகாவில் எங்கே? சிந்தாமணிங்களா? ஸோ வாங்கி வந்து இங்கே விற்கிறீங்க. பெரிய சந்தைன்னு சொன்னாங்க. இங்கே மாடுங்களே கம்மியாக இருக்குது. எதனால் இப்போ ஒன்றுமே மாடே இல்லை.
பண்டிகை டைம்னா அதனால அப்படி இருக்குது. ஆடி 18.
இல்லை ஓ, இன்றைக்கி ஆடி 18ங்கிறதுனால கூட்டம் இல்லாமல் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வழக்கமாக நிறைய ஆடுங்க இருக்கும்.
வழக்கமாக வியாபாரிகள்லாம் சரி, இன்னைக்கு பண்டிகைன்றதுனால வரல.
பண்டிகைங்கிறதுனால வரல. ஆனால் வழக்கமாக ஃபுல்லாக நிறைய கூட்டம் இருக்கும். எவ்வளோண்ணா அந்த கண்ணுக்குட்டி?
8,500.
8,500ங்களா? எத்தனை மாதத்து குட்டிண்ணா அது?
இது 6 மாசம்.
6 மாதத்து குட்டிங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
கேக்குறாங்கன்னு பல பேர்.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகலையா? அதுவும் எவ்வளோண்ணா கொடுக்கலான்றீங்க?
ஒரு 7,000 வந்து கொடுத்துடலாம்.
7,000 தான் கொடுக்கலான்னுங்கிறீங்க.
நல்ல குட்டி. ஆனா
எந்த மாட்டை மொத்தமா வந்து ரொக்கம்பட்டி
எவ்வளோண்ணா அந்த கண்ணுக்குட்டி?
பேட்டி எடுக்கிறாங்க பாரு, சொல்லு. பேட்டி எடுக்கிறதுக்கு சொல்லுப்பா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இல்லை விலை சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, சொல்லு.
இப்போ அவர்கிட்ட 6.5? எத்தனை மாதத்து குட்டிண்ணா அது?
3 மாசம், ஒரு 3 மாசம் கூட சொல்லு.
இது உங்களுக்கு தானா?
அவருதான். யாருதான் உனக்கு கேட்டவன தப்பு இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பேட்டி எடுத்து இப்ப டிவியில போடுவாங்க, யூடியூப்ல போடுறது யாரும் ஒண்ணும் இல்ல, பயப்படாத சொல்லு.
யூடியூப்ல போடுவோம். இல்லை சந்தையில் மாடுங்களே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்கு
இல்ல, இன்னைக்கு வந்து பண்டிகை நாள் கம்மியா தான் வருங்க.
பண்டிகைங்கிறதுனால. ஆனால் வழக்கமாக நிறைய வரும்.
நார்மலா எப்பவுமே வரும். பண்டிகை நாள் கம்மியா வரும்.
ஆ சரி, அதனால தான் கேட்குறோம். ஏன் மாடுங்களே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறது. எவ்வளோ சொல்கிறீங்க?
பூரா பாடி கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு பால் காய வச்சு வந்து எனக்கு வேணும்னா
6500? யாராவது கேட்டிருக்காங்களா? கேட்குறாங்க. 5000 கேட்குறாங்க. எவ்வளோ சொல்கிறாரு கொடுக்க முடியும்னு?
அடக்கம் பண்ண பின்னால யாரு வருவாங்க?
5000 வந்து கொடுத்தோம், 5500 வந்து கொடுத்தோம்.
5500 தான் கொடுக்கலான் இருக்காரு.
ஏன்
இதெல்லாம் ஹெச்எஃப்ங்கண்ணா? எவ்வளோங்கண்ணா அது?
சிதம்பரம் வந்து கை மட்டும்
26ங்களா? எத்தனை மாதம் இருக்கும்?
இப்பதான் உனக்கு
ஒரு வருஷம். சனையாகிறதுக்குலாம் எவ்வளோ நாள் ஆகும்? 6 மாதத்தில். அது எவ்வளோ? 20? ஏன் இது 26, அது 20? ஓ சரி சரி.
சிக்கன் மட்டன்
ஆ ஏதாவது விலை கேட்டிருக்காங்களா?
சாப்பாடு
ஆ எவ்வளோ கேட்டிருக்காங்க?
10 பேர் கூட சாப்பிடலாம்.
21? எவ்வளோ கொடுக்கலான் இருக்கிறீங்க?
வரதில்ல.
அதுக்கு மேலே ஒரு 1 2 வந்தால் கொடுக்கலான் இருக்கிறீங்க.
காசு வரலையே முருகேசா.
அது 20 ரூபாய்க்கு 20 ரூபா சொல்கிறீங்க. அது கேட்குறதே 20 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் 20 ரூபா சொல்கிறீங்க, 17 ரூபா கேட்குறாங்க. அது எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? ஒரு 1000 ரூபா 1500 முன்ன பின்னா கொடுத்துருவீங்க.
10 ரூபா சேர்ந்து விற்கிறது வேணும்னு 10 ரூபாய் வர
காசு கொடுப்பா.
56ங்களா? 55 கண்ணுக்குட்டியோட சேர்த்தா? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா? 55 சொல்லி 43,000 கேட்குறாங்களா? எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க? 50 ரூபாண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க. நீங்கள் இதே லோக்கலேங்களா? சொந்த மாடுங்களா இல்லை வாங்கி விற்கிறீங்களா? வாங்கி விற்கிறீங்களா? மாடு பேர் ஏதாவது இருக்குங்களாண்ணா? ஜெர்சி மாடு. எவ்வளோ பால் கறக்கும்ண்ணா? 10 லிட்டருங்களா? ஒரு நாளைக்கு இப்போ 10 லிட்ரு. காலையில் எவ்வளோ சாயங்காலம் எவ்வளோங்கிறது கணக்கு இருக்கா? 5 4.5ங்களா? வீடியோ எடுத்துங்க.
உங்களுக்கு இட்லி போட்டியா? இட்லி போயிட்டு நாங்கள் ஆயிடுச்சா பாருங்க உள்ள இட்லி.
அவனுக்கு வர சொல்லு.
ஆ, என்னென்ன இருக்குண்ணா சாப்பிட? தம்பி சாப்பிட என்னென்ன இருக்கு?
நான் போட்டி, தலைகறி, மட்டன், ரத்த பொரியல், பிரியாணி, குஸ்கா, இட்லி, பூரி.
காலைல எத்தனை மணிக்கு ரெடி ஆகும்?
நான் வழக்கமாக 7 o'clock ready ஆகிடணும்.
7க்குலாம் ரெடி ஆகிடுமா?
7 o'clock ready ஆகிடணும். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சா? 7லேருந்து எவ்வளோ டைம் வரைக்கும் இருக்கும்? எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
நான் சார் 5 மணி வரைக்கும் இருக்குண்ணா.
சாயங்காலம் 5 மணி வரைக்குங்களா?
இவங்க கொஞ்சம் தரமாக இருக்கும்.
ஆ
மற்ற இடத்துல தெரியல, இவங்க கொஞ்சம் தரமாக இருக்கும்.
ஆ இங்கே நல்லா இருக்கு. நீங்கள் இங்கே லோக்கலா?
நாங்கள் லோக்கல் தான்.
ஆ, இங்கே ரெகுலராக வந்து வாங்குவீங்க.
நான் எல்லாமே சாப்பாடு வேலைக்கு போகிறவங்க கூட இங்கே சாப்பாடு வந்து
வந்து பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. சந்தை கூடுற அன்னைக்கெல்லாம் வந்து எல்லா நாளுமா?
சந்தை கூடுற அன்னைக்கு மட்டும்தான்.
இது வந்து சந்தை கூடுற அன்னைக்கு மட்டும்தான், மற்ற நாள்லாம் இருக்காது.
ஆமாம், அன்னைக்கு மட்டும்தான். மற்ற நாள்லாம் இல்லை.
விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ ஆ இது எல்லாம் நார்மலாக தான்.
விலையெல்லாம் பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி தான்.
ஆமாம்,
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு நல்லா வீட்டு குழம்பு மாதிரி நல்லாயிருக்கும்.
ஆ
சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க, பெரியவங்கெல்லாம்.
சரிங்க,
அதனால் நல்லாவும் இருக்கும்.
நல்லாவே இருக்கும்.
எல்லாம் தரமாக தான் போடுவாங்க.
சரிங்கண்ணா. சரி,
இவங்க வந்து காவேரிப்பட்டினம்.
இவங்க வந்து காவேரிப்பட்டினங்களா? இப்போ சந்தை கூடுற அன்னைக்கு வந்து மட்டும் பண்ணுறாங்க. சரிங்கண்ணா.